எல்லா விஷயத்துக்கும், அதாவது பூஜை, கிரகப்பிரவேசம் எல்லாத்துக்குமே பிராமணர்களை தான் யாகம் பண்ண கூப்பிடுறாங்க. ஏன் அவங்க மட்டும்தான் யாகம் பண்ணணுமா?
யாகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இன்னார் தான் பண்ணணுமா அப்படின்னா, ஆமாம், இன்னார் தான் பண்ணணும். அப்படி பண்ணுறவங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். இப்போது பல் சிகிச்சை பண்ணுறாரு, அவருக்கு பேர் என்ன? பல் டாக்டர்.
டென்டிஸ்ட். ம்.
டாக்டர்.
ம்.
கண்ணு சிகிச்சை பண்ணுறாங்க, அவங்க பேர் டாக்டர். அப்படி எல்லாத்துக்கும் டாக்டர் டாக்டர்னு சொல்கிறோமா இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி என்ஜினியரிங் எவ்வளோ எத்தனை வகையாக இருந்தாலும் சரி, அது வந்து எல்லோரும் engineer, civil engineering, electrical engineering, electronical engineering என்னென்னமோ சொல்கிறோம் நம்ம. அந்த மாதிரி எல்லாமே என்ஜினியரிங்காக இருக்காங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எல்லாம் சொல்கிறோம் நம்ம. ஸோ அதுபோல் ஒரு அவங்களோட செய்கிற தொழிலுக்கான பெயர் தான் பிராமணர்னு. நீங்கள் நினைக்கிற மாதிரி பிறப்பு தான் பிராமணர்னு சொல்லக்கூடாது. சாஸ்திரம் அப்படி ஒத்துக்கலை. ஒவ்வொருத்தருக்கும் பல கடமைகள் இருக்கிறது. அந்தணர் அப்படின்றது பிராமணராக அந்தணர் சொல்கிறோம். பிராமணர்கள் முதல்ல திருவள்ளுவர் என்ன சொல்கிறேன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்வார். அதாவது எல்லா உயிர்களும் பிறப்பால் ஒன்று தான் அப்படின்றார். நம்ம எல்லா உயிர்களெல்லாம் போக வேண்டாம், மனிதர்கள்னு எடுத்துக்கலாம். இந்த மனித உயிர்கள் அனைவரும் பிறப்பால் ஒன்று தான்றது தான் திருவள்ளுவரோட கோட்பாடாக இருக்கிறது. அப்புறம் எங்கே உயர்வு தாழ்வுலாம் வருது, எங்கே இந்த தொழிலை பண்ணலாம் அந்த தொழிலை பண்ணலான்னு வருதுன்னா, எல்லாம் தொழில் ரீதியான பிரிவுகள் தான். அவர்கள் செய்யும் தொழிலை பொறுத்து தான். அந்த தொழிலுக்கெல்லாம் சில கடமைகள் இருக்குது. ஒவ்வொரு தொழிலுக்கும், அதாவது வர்ணங்கள் 4 விதமான வர்ணங்களை பிரதானமாக வச்சுருக்காங்க. பிராமணர், சத்திரியன், வைசியன் அண்டு வேறு ஒன்று கடைநிலைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. இப்படி இருக்கிற இந்த அமைப்பில் அவங்களுக்குன்னு கடமைகளை கொடுத்துருக்குறாங்க, என்ன என்ன பண்ணணும்னு. அவங்க தான் பிராமணர். ஒரு பிராமண தம்பதியருக்கு பிறந்து பூணூல் போட்டுக்கிறதுனால ஒருத்தர் பிராமணராக ஆயிடுவாரானாக்கா சாஸ்திரம் அப்படி ஒத்துக்கலை. இதுக்கு முன்னாடி ஆதாரம் இருக்கானாக்கா இருக்குது. ராஜாவாக இருந்து நாட்டை ஆண்டதுனால, ஒரு நாட்டை ஆண்டு கொண்டு இருந்ததுனால விஸ்வாமித்திரர் அவர் சத்திரனாக இருந்தார். நாட்டை ஆள்றதுனால சத்திரனாக இருந்தார். அவர் நாட்டை ஆள்றதை விட்டுட்டு தவம் இருந்து ஞானம் பெற்று மாறினதுனால அவர் பிரம்மரிஷியாக அங்கீகரிக்கப்பட்டார். அப்படி பிரம்மரிஷின்னு அங்கீகரித்தது வசிஷ்டரே அவருக்கு வந்து பிரம்மரிஷி பட்டம் கொடுத்துருக்காரு. இப்படி நமக்கு தெரியும். அப்போ அந்த பிராமணன் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்தணருக்கு என்ன இருக்குன்னா ஒரு 6 கடமைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. என்னென்ன கடமைகள் அப்படின்னாக்கா, 1, காணிக்கை வாங்குகிற தொழிலை செய்யணும். காணிக்கை வாங்குகின்ற தொழிலை செய்யணும். அதே போல் காணிக்கை வாங்கணும், தட்சிணை வாங்கணும், பிறருக்கும் தர்மம் பண்ணணும், சேர்த்து வைக்கக்கூடாது, சேர்த்து வைக்கக்கூடாது. அவங்க ஆச்சார அனுஷ்டாங்க அவங்க கடைபிடித்து ஆக வேண்டும். திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் நடத்தி வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஞானம் பெற வேண்டும். திருமணம் செய்து கொள்ள வேண்டும், திருமணமே நடத்தி வைக்க வேண்டும். காணிக்கை சார்ந்த தொழிலை தான் செய்ய வேண்டும். அப்புறம் ஆச்சார அனுஷ்டாங்கத்தோடு இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் வேதங்களை கற்றறிந்திருக்க வேண்டும், வேதங்களை உபதேசம் செய்ய வேண்டும். இவ்வளோதாங்க அவங்களோட கடமைகள். இந்த அடையாளம் இருந்தால் ஓகே. இல்லை நான் பிராமணராக பிறந்துட்டேன், எனக்கு 7 வயசுலேயே பூணூல் போட்டாங்க, காயத்ரி நான் படிச்சுட்டேன், ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் சாஃப்ட்வேரில் இன்ஜினியராக இருக்கிறேன், மது அருந்துவேன், புகைப்பிடிப்பேன், ஆனால் எனக்கு புரோகிதம் தெரியாது, அப்போ நீ பிராமணன் கிடையாது, சாஸ்திரம் ஒன்று ஒத்துக்கலை. சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கெல்லாம் வந்து பிறப்பால பிராமணன், ஆனால் இப்போ செய்கிற தொழில் அந்த தொழில் கிடையாது. புரிஞ்சுக்குங்க. ஆச்சாரம் அனுஷ்டாங்கத்தோட, அதாவது ரொம்ப ஒழுக்கமாகவும் சுத்தமாகவும் இருக்கணும். வேதம் சார்ந்த தொழிலை மட்டுமே செய்ய வேண்டும். காணிக்கை சார்ந்த வருமானங்களை தான் அவங்களுக்கு ஜீவனம் நடத்த வேண்டும். வாழ்க்கை ஓடணும். இப்படி இருக்கிறவங்கள பிராமணர்னு சொல்கிறாங்க. முறைப்படி அவங்க வேதம் கற்றுக்கிட்டு இருக்கணும், அடுத்தவங்களுக்கு வேதத்தை உபதேசம் பண்ணணும். இப்படி இருந்தால் அவங்க எல்லா தொழிலும் செய்யலான்னு அர்த்தம். அது ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்னு அர்த்தமாக இருக்கிறது. நான் வந்து பிறப்பால் பிராமணர் கிடையாது. ஆனால் முறைப்படி நான் ஒரு பிராமணர்கிட்ட போய் தீட்சை வாங்கி பூணூல் போட்டு காயத்ரியை ஜபிக்க கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் 20 வருஷ காலமாக நான் வந்து எல்லா வகை வகையான பூஜைகளை யாகங்களையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சொல்ல முடியுமான்னு தெரில, நூற்றுக்கணக்கான யாகங்களை நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். யாருக்கு பண்ணியிருக்கேன்னாக்கா மற்ற பிராமணர்களுக்கும் பண்ணுற அளவுக்கு நானும் இப்போ தேறி இருக்கிறேன். மற்றவங்களுக்கும் பண்ணி கொடுக்குறேன். அந்த அளவுக்கு நான் இருக்கேன். எனக்கு மட்டுமே இல்லை, மற்றவங்களுக்கெல்லாமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எல்லா இடத்துலையும் போய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது அதுலேயே கொஞ்சம் உச்ச நிலையாக போய் ஒரே இடமா இருந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். போய் பண்ணுற அளவுக்கெல்லாம் கூட அவாய்ட் பண்ணுற அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆக சாஸ்திரம் தடுக்கலை, மற்ற பிராமணர் தடுக்கலை, யாரும் தடுக்கலை, என்னை அந்த கேள்வியும் கேட்கல. என்கிட்ட பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கலாமா, நீ பண்ணி வைக்கிறது சரியா அப்படின்னாக்கா, நம்ம விஸ்வாமித்திரர் காலத்திலேருந்து இதெல்லாம் இருக்குது. ராமானுஜர் எல்லாருக்கும் பூணூலை போட்டு கொடுத்துருக்கிறார். கடைப்பிடிக்கல, பாதி பேர் அப்படியே போயிட்டாங்க. அவ்வளோதான் விஷயம். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த பரம்பரையிலேருந்து அப்படியே வந்தவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்களாம் ராமானுஜரால் பூணூல் அணிவிக்கப்பட்டு வேதங்களை கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்கப்பட்டு கற்ற பரம்பரையினர் இன்னும் வந்து பிராமணராக இந்த புரோகிதம் தொழிலில் இருக்கிறார்கள். பாரதியாரும் நிறைய பேருக்கு பூணூலை போட்டு விட்டார். அந்த பரம்பரை யாராவது இப்போ இருக்கிறாங்களான்னா தெரியல, இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் ராமானுஜரால் பூணூல் அணிவிக்கப்பட்டு பிராமணர்களாக கன்வெர்ட் ஆனவர்கள் ஒரு சிலர் இன்னும் அந்த பரம்பரையில் இன்றைக்கும் இருக்கிறாங்க, அக்செப்டட். ஆக மகான்களான ராமானுஜரே சொல்லியிருக்கார், இதில் வந்து ஏற்ற இறக்கம்லாம் பார்க்கல, யார் வேணாலும் பண்ணலான்னு சொல்லியிருக்கார். நம்ம அவரோட பேச்சை கேட்கணுமா இல்லைன்னா மறுதளிக்கணுமா? அக்செப்ட் பண்ணிக்கணும். மகரிஷி பிரம்மரிஷின்னு பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரர் இருக்கார். ராமருக்கு அவர் வந்து புரோகிதம் பண்ணியிருக்கார். யாருக்கு? ராமருக்கே வந்து புரோகிதம் பண்ணியிருக்கார் விஸ்வாமித்திரர். ஸோ அவங்களாம் பிறப்பால பிராமணர்கள் கிடையாது. நம்ம ஆளுங்க சில பேர் இன்னார் தான் இந்த தொழில் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னோடய வர்ண தொழிலை கீழ்நிலையில் இருக்கிற ஒருத்தன் வந்து செய்யக்கூடாதுன்னு சில பேர் தடுத்து கொண்டும் இருப்பார்கள். அதுவும் இருக்குது. அப்படி இல்லை, எக்ஸ்பர்ட் ஆகணும் அந்த துறையில். அவங்க வந்து வல்லமை பெற வேண்டும், தகுதி பெற வேண்டும், அதற்கான சுபாவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு தொழிலுக்கும் ஒரு சுபாவம் இருக்கிறது. போலீஸ்காரனா மிடுக்காக இருக்கணும், அதான் அவனோட சுபாவம். மிலிட்ரி மேன்னா ஒபிடிட்டியாக இருக்கணும். குதிரானா குதிக்கணும், சுடணும்னா சுடணும், சாவடானா சாவணும். அவன் தான் மிலிட்ரி மேன். சத்திரிய. டாக்டரா கான்சியஸாக இருக்கணும், ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும். தண்ணி அடிக்கக்கூடாது, அவன் தான் டாக்டர். தண்ணி அடித்தானா டாக்டர் கிடையாது. மது அருந்துபவனும் புகைப்பிடிப்பவனும் டாக்டர் துறையில் இருந்தால் அவனை டாக்டராக ஏற்றுக்காதீங்க. அந்த தொழிலுக்கு அவன் பொருந்த மாட்டான். ஸோ சுபாவம் ரொம்ப முக்கியம், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு தொழிலாக இருக்கும். அரசியலுக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது, ஒரு கொள்கை இருக்குது, அதில் அந்த சுபாவம் இருக்குது. அந்த சுபாவத்தில் இல்லாத ஒருத்தன் அரசியலில் இருக்க முடியாது. ஆன்மீகத்துக்கு ஒரு சுபாவம் இருக்குது, அந்த சுபாவம் இல்லாமல் ஒருத்தன் ஆன்மீகவாதியாக இருக்க முடியாது. ஆக எல்லா துறைக்கும் எல்லா தொழிலுக்கும் தனித்தனி சுபாவங்கள் இருக்கிறது, தனித்தனி தகுதிகள் இருக்கிறது. ஆக அந்த தகுதியும் சுபாவமும் யாருக்கு மேட்ச் ஆகுதோ அவனை நீங்கள் அந்த துறையை சார்ந்தவனாக நீங்கள் அங்கீகரிக்கலாம். அவ்வளோதான் விஷயம். யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், தப்பு கிடையாது. நான் பிராமணாக இருந்தாலும் பரவாயில்ல, அவன் உங்கள்கிட்ட உங்களுக்கு பூஜையை பண்ணி கொடுக்குறான் அப்படின்னாக்கா, புரோகிதம் பண்ணி தரான்னு சொன்னாக்கா நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அவன் அதை கற்றுக்கிட்டானா பண்ண தெரியுதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து எங்கேயாவது யாருக்காவது பண்ணுறதை பார்த்து கீர்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும். உங்களையே டெஸ்ட்டு எலியாக வச்சு பண்ணுறாருனாக்கா அது உங்கள் இஷ்டம். அப்படி போய் சிக்கினீங்கன்னா நமக்கு தெரியாது. ஆக பண்ணணும், யார்கிட்ட வேணாலும் பண்ணலாம், அந்த பாகுபாடு கிடையாது. இன்னார் தான் இதை செய்யணும்னு சட்டமும் சொல்லவில்லை, வேதமும் சொல்லவில்லை. சமுதாயம் மட்டும் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்குது. புரியுதா? வேதமும் இன்னாரும் இந்த தொழில் தான் செய்யணும்னு சொல்லலை, சட்டமும் இன்னாரும் இந்த தொழில் தான் செய்யணும்னு சொல்லலை. தகுதி உள்ள அனைவரும் எல்லாம் செய்யலாம். அந்தந்த தொழிலுக்கான தகுதி அவர் பெற்றுவிட்டால், இன்றைக்கி மிலிட்ரியில், இன்றைக்கி இந்த மிலிட்ரியில் போகிற சிவகார்த்திகேயன் நடித்த படம் ஒன்று வந்தது போதும், அபிநவா அவ பேர் நான் தெரியலையே, மிலிட்ரி சார்ந்த படம் நடந்தது. அவன் பிராமணர், பிராமணர் சத்திரனாக வேலை செஞ்சு அவனை பற்றி படம் எடுக்கிற அளவுக்கு அவன் வீர தீர சாகசங்களை செஞ்சுருக்கிறான் இல்லையா? பரப்பால பிராமணர் செஞ்ச தொழில் சத்திரிய தொழில்.
அந்த மாதிரி எல்லா காலத்துலேயும் எல்லா தொழிலையும் இப்படி இருக்கிறாங்க. நம்ம ராஜாஜி பிராமணர், ஆனால் அவர் நாட்டை ஆண்டுட்டு போனார். நாட்டை ஆள்றவர் எப்படி பிராமணராக இருக்க முடியும்? ஆக்சுவலி ஹரிச்சந்திரன் காலத்தில் ஹரிச்சந்திரனை பொய் சொல்ல வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் நாட்டெல்லாம் பிடுங்கிட்டார் ஒருத்தர். தெரியுமா உங்களுக்கு?
ம்.
வசிஷ்டர் தானே நாட்டெல்லாம் பிடுங்கிட்டார். நாட்டை இவர் ஆள்றாரு. நாட்டை ஆளும்போது அங்கே ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா, பிராமணன் நீலேருந்து நீ சத்திரியன்ட்டாங்க அவரே. நாட்டை ஆள்றதுனால நீ டீ ப்ரொமோட் ஆகிட்டப்போ. ஆக என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலுக்கான தகுதியும் சுபாவம் இருந்ததுன்னா ஓகே, அவங்க அந்த தொழிலை செய்யலாம், தப்பு கிடையாது. வேற
அப்போ பெண்கள் வந்து யாகம் பண்ணலாமா? ஆன்மீகத்தில் இருக்கிற பெண்கள்.
ஆக்சுவலி அதுவும் வந்து வேதத்தில் பெண்களுக்கு காயத்ரி உச்சரிக்க கூட அனுமதி இல்லைங்கிறது ஒரு இடத்துல இருக்குது. காயத்ரி மந்திரத்தை கூட பெண்கள் உச்சரிக்க முடியாது. ஏன் காயத்ரி உச்சரிக்க முடியாதுன்னா, காயத்ரி உச்சரிக்கணும் அப்படின்னா பூணூல் போட்டிருக்கணும்னு அர்த்தம். பூணூல் போட்டிருக்கணும் அப்படின்னாக்கா பெண்களுக்கு பூணூல் அணிவிப்பது இல்லை, டிஸ்குவாலிஃபைடு. அவ்வளோதான் விஷயம். காயத்ரி இல்லாமல் பூஜை புனஸ்காரங்களை பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு அது தகுதி இல்லாமல் போயிடுது. வேறு ஒன்றும் இல்லை, அவங்க பண்ணக்கூடாதுன்னு. அவங்களுக்குன்னு காயத்ரி இல்லாத சோத்திரங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, மந்திரங்கள்லாம் இருக்குது. காயத்ரி இல்லாத மந்திரங்களை அவர்கள் பயன்படுத்தி வீட்டில் பூஜை பண்ணலாம், வெளியாளுக்கு மற்றவங்களுக்கு பூஜை பண்ணி கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் காயத்ரி இல்லாமல் யாகம் பண்ண முடியாதுங்க. ஸோ காயத்ரி வேணும். காயத்ரி வேணும்னா பூணூல் போட்டிருக்கணும். பெண்கள் பூணூல் போடுறதில்ல, போட முடியாது. அதனால் அவங்க பண்ணறதுக்கு அலோடு இல்லைன்னு தான் அர்த்தம்.